Kanyakumari மாவட்டத்தில் நடைபெற்று வரும் நான்கு வழிச்சாலை பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஆலோசனை நடத்தினார்.
இதெல்லாமே ஃபீச்சர்ஸ் மாதிரி எடுத்து
இல்லை இல்லை, அது அப்படி கேஸ்டிங்
தானே? ஆ, அது தான்
கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆயிரத்தி நாற்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் களியக்காவிளை முதல் காவல் கிணறு வரையிலான நான்கு வழி சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. ஐம்பத்தி ஆறு விழுக்காடு பணிகள் முடிவடைந்துள்ள நிலையில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்த சாலை மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. இந்நிலையில் நான்கு வழி சாலை பணிகள் குறித்து குமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் ஆய்வு செய்தார். பணிகளின் முன்னேற்றம் மற்றும் தரம் குறித்து அதிகாரிகளுடன் அவர் கேட்டறிந்தார். இந்த ஆய்வின் போது மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் நவீன்குமார், தமிழ்நாடு காங்கிரஸ் செயலாளர் சீனிவாசன், ரத்னகுமார் உட்பட பலர் உடனிருந்தனர்.
ஓ, இது இது போட்டு.
ஆ, அது வச்சு அது ஸ்கெட்சில் காமிச்சா புரியும்.
ஆ, ஓகே ஓகே. இது இதை வந்து தெரிஞ்சிடலாம். இது போட்டது.
ஆமாம்,
அப்புறம் நம்ம ஒர்க் ஒர்க் ஃபாஸ்ட்டாக தான் போகலாம்.
ஒர்க்கு ஃபாஸ்ட்டாக போகும்.
நடுவில் இருந்ததுக்கு பரவாயில்ல. அப்புறம் அப்படி சொன்னால் மார்ச் முடிஞ்சிடும்.
மார்ச்சில் முடிஞ்சிடும், டைமே அவ்வளோதான் இருக்குது.
அந்த அந்த இடம் மட்டும்தான் ரெண்டு வாரம்.
பாலம் மலை என்ன?
ஆ.